Thaiveedu December இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. உயிர் காக்கும் திறன் கைக்கடிகாரங்கள். எழுதியவர் சுப்பிரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். திறன் கைக்கடிகாரங்கள் நமது உடலியல் தொடர்பான விசாலமான தரவுகளை சேகரிக்கின்றன. இப்போது அவற்றின் தொழில்நுட்ப பரிணாம வளர்ச்சி முன்னெப்போதும் இல்லாத வகையில் பல்வேறு மருத்துவ தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. உடல் ஆரோக்கியம் தொடர்பான மிக முக்கியமான தரவுகளை தந்துதவுபவையாகவும் திறன் கைக்கடிகாரங்கள் செயற்படுகின்றன. அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்ட நோயாளிகளை கண்காணிப்பதில் இந்த திறன் கைக்கடிகாரங்கள் முக்கிய வகிபாகத்தை கொண்டிருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிப்பது ஆச்சரியமூட்டுகிறது. மயக்க மருந்து வழங்கி மேற்கொள்ளப்படும் நீண்ட அறுவை சிகிச்சைக்கு பின் ஏற்படும் சிக்கல்களை பற்றியும் அச்சந்தர்ப்பத்தில் திறன் கைக்கடிகாரங்களின் பணி என்ன என்பது குறித்தும் சுவிட்சர்லாந்தின் லூசான் பல்கலைக்கழக மருத்துவமனையின் உணர்வு நீக்கவியல் தலைமை மருத்துவ நிபுணரான பேட்ரிக் ஷோயட்கர் கூறும் கருத்துக்கள் முக்கியமானவை. அறுவை சிகிச்சைகளின் போது ஏற்படும் விரைவான இரத்த இழப்பால் நோயாளி அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இவ்வாறான அதிர்ச்சியானது உடலின் இரத்த ஓட்டத்தில் ஆபத்தான வீழ்ச்சியை தூண்டும். இதனால் பல மணி நேர ஆழ்ந்த மயக்கத்துக்கு பிறகு நோயாளிகளுக்கு கடுமையான நுரையீரல் பிரச்சினைகள் உருவாகவும் வாய்ப்புண்டு. அறுவை சிகிச்சை நடைபெற்று முதல் ஆறு நாட்களுக்குள் பதிவாகும் மரணங்களில் இருபத்தைந்து வீதமானவை இவ்வாறே நிகழ்கின்றன. நோயாளியின் உடற்தொழிலியல் கண்டறியப்படாமல் இருந்த அடிப்படை குறைபாடுகள் காரணமாக இத்தகைய துயரங்கள் ஏற்படுகின்றன. இத்தகைய முக்கிய நடைமுறைகளுக்கு முன்னதாக மருத்துவமனைகளில் விரைவான மற்றும் குறைந்த செலவிலான கண்காணிப்பை செய்வதற்கான வழி உண்டா என்பது தொடர்பாக ஷோயட்கர் மற்றும் அவரது சகாக்கள் ஒரு சோதனையை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நோயாளிகளுக்கு அவர்களின் அறுவை சிகிச்சை நடைபெறுவதற்கு சில வாரங்களுக்கு முன்னதாக மெசிமோ டபிள்யூ ஒன் எனப்படும் ஸ்மார்ட் வாட்ச் பொருத்தப்பட்டது. அது சேகரித்து தந்த தரவுகளுக்கு பின்னர் அவர்களின் உடல்நிலை மதிப்பீடு செய்யப்பட்டது. இதய துடிப்பு, சுவாச வீதம், இரத்த ஆக்சிஜன், நாடி துடிப்பு, உடலின் நீரின் அளவுகள் ஆகியவற்றின் தொடர்ச்சியான அளவுகளை மெசிமோ டபிள்யூ ஒன் வழங்குகிறது. இவை அனைத்தும் மருத்துவத்தர துல்லியத்துடனானவை என்று ஷோயட்கர் விவரிக்கின்றார். மேலும் அது உயிர்களை காப்பாற்ற உதவும் என்றும் நம்புகின்றார். அறுவை சிகிச்சைக்கு பின் ஏற்படும் சாத்தியமான சிக்கல்களை கணிக்கவும் அவற்றை தடுக்கும் வழியில் செயற்படவும் அறுவை சிகிச்சைக்கு முன் பெறப்பட்ட இந்த தரவுகளை பயன்படுத்த தாங்கள் திட்டமிட்டுள்ளோம் என்று ஷோயட்கர் தெரிவிக்கின்றார். வளர்ந்து வரும் திறன் கைக்கடிகார சந்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டளவில் உலகளவில் நானூறு மில்லியனுக்கும் அதிகமான சாதனங்கள் விற்கப்படும் என்று சில ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். இது நோய்களை தடுக்கக்கூடிய வலுவான ஒரு புதிய சகாப்தத்தை எவ்வாறு ஆரம்பிக்கின்றது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். Masimo, Apple, Samsung, Withings, Fitbit மற்றும் போலார் போன்ற நிறுவனங்கள் அனைத்தும் அசாதாரண அளவிலான தரவுகளை பதிவு செய்யும் ஆற்றல் கொண்ட திறன் கைக்கடிகாரங்களை உருவாக்கியுள்ளன. இவை தூக்கத்தின் தரம், இரத்த அழுத்தம், இதய துடிப்பு மாறுபாடு மற்றும் இரத்த ஆக்சிஜன் செறிவூட்டல் அளவுகள் போன்ற அளவுகளை செய்து வருகின்றன.
இந்த அளவீடுகள் ஒருவரின் இதயம் மற்றும் நுரையீரல் எவ்வளவு நன்றாக தொழிற்படுகின்றது என்பதை நிகழ் நேரத்தில் கண்காணித்து வெளிப்படுத்தக்கூடிய தொழில்நுட்பமாகும். இந்த தகவல் ஏற்கனவே நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய உடல்நல பிரச்சினைகள் குறித்து எச்சரிக்கை செய்ய உதவுவதுடன் இந்த தகவல்களை கொண்டு மருத்துவர்கள் விரைவில் செயற்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குகிறது என்று லண்டனின் மயோ மருத்துவமனையின் ஆலோசகரும் இருதய நோய் நிபுணருமான கோசியா வாமில் கூறுகின்றார். அதிகமான நோயாளிகள் தங்கள் திறன் கைக்கடிகாரங்களை பயன்படுத்தி சில தரவுகளை பெற தயாராக உள்ளனர் எனவும், பின்னர் அந்த தரவுகளை அச்சிட்டு எங்களிடம் கொண்டு வந்து தரவும் தயாராக உள்ளனர் என்றும், இந்த தரவுகளை ஆய்வுக்குட்படுத்தி உடலின் அசாதாரண நிலைமைகளை அவதானித்து சிகிச்சை அளிப்பது இலகுவாகின்றது என்றும் அவர் கூறுகிறார். திறன் கைக்கடிகாரங்கள் இதய ஆரோக்கியம் தொடர்பான மிக முக்கியமான தரவுகளை திரட்டுவதற்கும் தீர்வுகளை வழங்குவதற்கும் இதுவரையில் கூடுதலாக பயன்படுத்தப்படுகின்றன. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் திறன் கைக்கடிகாரங்களின் ஊடாக பெற்றுக் கொள்ளப்பட்ட எலக்ட்ரோ கார்டியோகிராம் அளவீடுகள், இதயத்தின் மின் செயற்பாடுகளின் அளவீடுகள் ஆரோக்கியமான ஐம்பது முதல் எழுபது வயதுடையவர்களில் கூடுதல் இதய துடிப்பை நம்பத்தகுந்த முறையில் அடையாளம் காண முடியும் என்று ஒரு ஆய்வு கண்டறிந்துள்ளது. இது மிகவும் தீவிரமான நிலை, ஏட்ரியல் ஃபைப்ரிலேஷன் அல்லது சீரற்ற இதய துடிப்பு எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம். அங்கு இதயம் ஒழுங்கற்ற முறையில் துடிக்கத் தொடங்குகின்றது அல்லது எச்சரிக்கையின்றி கட்டுப்பாட்டை மீறி பாரதூரமான நிலைக்கு செல்லக்கூடும் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு ஆய்வில் செயற்கை நுண்ணறிவு வழிமுறைகள் மூலம் ஆப்பிள் கைக்கடிகாரத்தின் இசிஜி அளவீடுகளை பயன்படுத்தி இதய துடிப்பின் போது இரத்தம் பாய்ச்சப்படுவதில் குறைவானவர்களை அடையாளம் காண முடியும் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு முறையும் இதயம் துடிக்கும் போது பாய்ச்சும் இரத்தத்தின் அளவு குறைவாக இருந்தால் அது இதய செயலிழப்புக்கான முக்கிய எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம். ஆப்பிள் திறன் கைக்கடிகாரத்தினூடாக பெறப்பட்ட தரவுகள் எண்பத்தி எட்டு வீதமான துல்லியத்தன்மை உடையவை என்று தெரிவிக்கப்படுகிறது. அனைத்து வகையான இதய நோய்களினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு இயந்திர கற்றல் தளங்கள் மற்றும் திறன் கைக்கடிகாரங்களின் ஊடாக பெறப்பட்ட தரவுகளின் கலவையானது புரட்சிகரமான சாதக மாற்றங்களை நிரூபிக்க வாய்ப்புள்ளது என்று வாமில் கூறுகின்றார். இருதய மருத்துவமனைகளில் இதய படபடப்பு பற்றி தெரிவிக்கும் நோயாளிகளை அவதானிக்கிறோம். மேலும் அவர்களின் மார்பில் ஒட்டிக்கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலாக இசிஜியை பதிவு செய்யக்கூடிய டேப்களை நாங்கள் வைத்திருப்போம் என்று வாமில் கூறுகிறார். எனினும் நோயாளிகள் அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறிகுறிகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் திறன் கை கடிகாரங்களின் மூலம் நோயாளி அறிகுறிகளை அனுபவிக்கும் போதெல்லாம் அவர்கள் தங்கள் கைக்கடிகாரத்தில் ஒரு பொத்தானை அழுத்தி இசிஜியை பெற்று அவற்றை மருத்துவர்களிடம் காண்பிக்க முடியும். இந்த தரவுகள் ஏற்கனவே நோய்களை தடுப்பதற்கான சிகிச்சைகளுக்கு வழிவகுத்து வருவதாகவும், பக்கவாதத்தை தடுக்க ஒழுங்கற்ற இதய துடிப்பின் அறிகுறிகளை கொண்ட நோயாளிகளுக்கு இரத்தத்தை மெல்லியதாக மாற்றும் மாத்திரைகளை இருதய நோய் நிபுணர்கள் பரிந்துரைக்க உதவுவதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார்.
டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் அனுபவிக்கும் இதய சிக்கல்கள் சிலவற்றை தடுக்க இந்த தரவு பயன்படுத்தப்படுமா என்பது குறித்து கண்டறிவதற்கான ஆய்வுகளில் தாங்கள் ஆர்வம் காட்டுவதாக அவர் தெரிவிக்கின்றார். நீரிழிவு நோயாளிகள் குறுகிய ஆயுளை கொண்டிருப்பதற்கு முக்கிய ஏதுவாக அவர்களில் பலருக்கு இதய பிரச்சனைகள் உருவாகும் சாத்தியங்கள் காணப்படுவதாகவும் இதனால் அவர்களுக்கு உயிராபத்து அபாயம் அதிகம் எனவும் வாமில் கூறுகிறார். மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்தின் எதிர்கால ஆபத்து குறித்து எச்சரிக்கை எதிர்வு கூறுகளை வெளியிடுவதற்கு ஆரம்ப அறிகுறிகளை கண்டறிய இந்த தரவுகள் உதவும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நரம்பியல் பிரச்சினைகளை முன்னறிவித்தல். ஆனால் திறன் கைக்கடிகாரங்களின் பல பயன்பாடுகள் இதய ஆரோக்கியத்திற்கு அப்பால் நீண்டு செல்கின்றது என்றால் பிழையாகாது. ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இங்கிலாந்தின் கார்டிஃப் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட நபர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட தரவை பயன்படுத்தி ஒரு ஆய்வு அறிக்கையை வெளியிட்டனர். குறித்த நபர்களுக்கு ஒரு வாரம் முழுவதும் திறன் கைக்கடிகாரங்கள் அணிவிக்கப்பட்டன. இந்த தரவுகளின் அடிப்படையில் நடுக்குவாதம் அல்லது பார்க்கின்சன் நோயின் அறிகுறிகளை கொண்ட நபர்களை அவர்களின் மருத்துவ ரீதியான நோய் அறிதலுக்கு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே அடையாளம் காண முடியும் என்று இந்த ஆய்வு முடிவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. கைக்கடிகாரத்தின் மோஷன் சென்சர்கள் மூலம் அளவிடப்படும் அவர்களின் நடைமுறைகளில் நுட்பமான அசாதாரண நிலைமைகளை கண்டறிவதன் மூலம் இம்முடிவுகள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. ஆய்வுக்கு தலைமை தாங்கிய சிந்தியா சாண்டோர் நோயை உருவாக்கும் தூக்கத்தின் தரம் போன்றவற்றை பிற ஸ்மார்ட் வாட்ச் அளவீடுகளுடன் கூடிய இயக்க தரவை இணைப்பதன் மூலம் இந்த அறிகுறிகளை இன்னமும் விரைவாக கண்டறிய முடியும் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பார்க்கின்சன் நோயில் நோயறிதல் ஒரு நீண்ட கட்டத்துக்கு முன்னதாக உள்ளது. அங்கு நுட்பமான மோட்டார் மாற்றங்கள் போன்ற அறிகுறிகள் தெளிவாக தென்படும் என்று சாண்டோர் கூறுகிறார். மிகவும் முன்கணிப்பு அம்சம் இலகுவான உடல் செயற்பாடுகளின் போது இயக்கம் மெதுவாக இருப்பதை கண்டறிய முடியும் எனவும் இது தனிநபர்களால் கவனிக்க முடியாத அளவுக்கு நுட்பமானது எனவும் தெரிவிக்கின்றார். தரவுகளை முன்கூட்டியே பெற்றுக்கொள்வதன் மூலம் நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கும் நடவடிக்கைகளை துரித கதியில் மேற்கொள்ள முடியும் என்று சாண்டோர் நம்பிக்கை வெளியிடுகின்றார். நோயாளிகள் பார்க்கின்சன் நோயினால் பாதிக்கப்பட்டமை கண்டுபிடிக்கப்படும் போது மூளையில் குறிப்பிடத்தக்க அளவு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதனால் சிகிச்சைகள் நூறு வீதம் வெற்றி அளிப்பதில்லை எனவும் இதனால் பயனுள்ள சிகிச்சைகளை வழங்க முடிவதில்லை என்றும் தெரிவிக்கின்றார். திறன் கைக்கடிகாரங்களின் தரவை அடிப்படையாக கொண்ட ஆரம்பகால கண்காணிப்பு கருவிகள் நோயாளிகளை முன்கூட்டியே அடையாளம் காண முடியும் என்று நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது நியூரோஆக்டிக் சிகிச்சை சோதனைகள் வெற்றிகரமாக இருக்க வழியமைக்கும் என்றும் குறிப்பிடுகின்றார். கால் கை வலிப்பு போன்ற நாட்பட்ட நிலையில் வாழும் மக்களுக்கு வலிப்பு தாக்கங்கள் ஏற்பட போகின்றது என்பதற்கான முன்னெச்சரிக்கை அறிகுறிகளை அவர்களுக்கு வழங்குவதன் மூலம் திறன் கைக்கடிகாரங்கள் விரைவில் உதவக்கூடும் என்று நம்பப்படுகிறது.
வலிப்பு தாக்கங்களால் ஏற்படும் விழுதல்கள் மற்றும் கடுமையான விபத்துக்கள் கை கால் வலிப்புடன் வாழ்பவர்களுக்கு அறியப்பட்ட ஆபத்து காரணிகளாகும். வலிப்பு தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என்ற நிச்சயமற்ற தன்மை வலிப்புடன் வாழ்வதில் மிகவும் கடினமான அம்சங்களில் ஒன்றாகும் என்று ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மூளை ஆய்வு நிறுவனத்தின் ஆய்வாளர் ஜலின் மெக்கோனிக்கல் கூறுகின்றார். ஆராய்ச்சிக்காக வடிவமைக்கப்பட்ட எம்பட்டிகா திறன் கைக்கடிகாரத்தின் சிறப்பு முன்மாதிரி பதிப்பு வலிப்பு தாக்கத்தை முன் அறிவிப்பதில் எவ்வாறு உதவும் என்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் ஆய்வில் தகவலோடை கலவையில் செயற்கை நுண்ணறிவு படிமுறை தீர்வுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதய துடிப்பு மாறுபாடு, தோலின் வெப்பநிலை, உடல் இயக்க முறைகள் மற்றும் வியர்வையின் காரணமாக தோலின் மின் கடத்து திறனில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகியவை இதில் அடங்கும். இது உடலின் தன்னியக்க நரம்பு மண்டலத்தில் ஏற்படும் மாற்றங்களை பிரதிபலிக்கிறது. இந்த அளவுருக்கள் ஒவ்வொன்றையும் கடிகாரத்தால் அளவிட முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. வலிப்பு தாக்கங்களுக்கு வழிவகுக்கும் மணித்தியாலங்களில் தரவு வடிவங்களை பகுப்பாய்வு செய்வதை நாங்கள் நோக்கமாக கொண்டுள்ளோம் என்று மெக்கானிக்கல் குறிப்பிடுகின்றார். வலிப்பு நோய் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் மருத்துவர்கள் வலிப்பு தாக்கங்கள் அதிகமாக ஏற்படும் போது நோயாளிகள் அதனை முன்கூட்டியே கணிக்க விரும்புகிறார்கள். இது வலிப்பு தாக்கத்துடன் தொடர்புடைய விழுதல் மற்றும் காயத்தின் அபாயத்தை குறைக்க மாறுபட்ட அளவு மருந்து மற்றும் தினசரி நடவடிக்கைகளை கண்காணித்தல் மூலம் சிகிச்சையை பொருத்தமான அடிப்படையில் மாற்றுவதற்கு சாத்தியங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் சக்தி வாய்ந்த செயற்கை நுண்ணறிவு படிமுறை தீர்வுகள் முறையில் துல்லியமான அணியக்கூடிய அளவீடுகள் ஆகியவற்றின் கலவையானது எதை அடைய முடியும் என்பதில் சிறந்த சாத்தியங்கள் காணப்பட்டாலும் இந்த திறன் கைக்கடிகாரம் தவறான அல்லது எதிர்மறை தரவுகளை வழங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பது மறுப்பதற்கில்லை என்று சில மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதிகளவில் திறன் கைக்கடிகாரங்கள் பயன்பாடு நோயாளியின் அழுத்தத்தை அதிகரிக்க வழிவகுக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பம் பல்வேறு வழிகளில் மருத்துவத்துக்கு உதவுகின்றது என்று சென்ட் ஜார்ஜ் மருத்துவமனையின் அறக்கட்டளையின் ஆலோசகர் ஜெமி ஷெமல் தெரிவிக்கின்றார். அவற்றில் ஒன்று சிக்கல்களை முன்கூட்டியே கண்டறிதல். ஆனால் அது உயிரை காப்பாற்றும். எல்லா தொழில்நுட்பங்களைப் போலவே திறன் கைக்கடிகாரங்களும் சோதிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கின்றார். தவறான தரவுகள் நோயாளிகளுக்கு அனாவசியமான கவலையை ஏற்படுத்தும் என்பதுடன் தேவையற்ற நேரங்களில் மருத்துவரின் உதவியை நாட உந்தப்படும் சாத்தியங்களும் உண்டு என்று தெரிவிக்கப்படுகிறது. எனினும் ஆபத்தான நோய் நிலைமைகளை கொண்டவர்களுக்கு திறன் கைக்கடிகாரங்களின் தரவுகள் அவர்களது பணத்தையும் நேரத்தையும் சேமிக்க உதவும் என்பதுடன் நோய் ஆபத்துக்களையும் தவிர்க்க உதவுகிறது. மேலும் திறன் கைக்கடிகாரங்கள் இன்னமும் அதிநவீனமாகி உற்பத்தியாளர்கள் மனித உடலை பற்றிய அளவிடக்கூடிய தரவை பெறுவதற்கான வழிகளை மேலும் மேலும் கண்டுபிடிக்கும் போது சாத்தியமான நோய் தடுப்பு பயன்பாடுகளின் பட்டியல் மேலும் அதிகரிக்கும்.
தமது நிறுவனத்தின் திறன் கைக்கடிகாரங்களை அடுத்த பரிமாணத்துக்கு எடுத்துச் செல்லும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக மாசிமோ கைக்கடிகார உற்பத்தி நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஜோ கியானி தெரிவிக்கின்றார். அஸ்மா தாக்குதலை கணிக்க முடியும், சுவாசம் குறித்த அளவீடு எங்களிடம் உள்ளது என்று கியானி குறிப்பிடுகின்றார். நீங்கள் எப்போது சுவாசிக்க சிரமப்படுகின்றீர்கள் என்பதை உங்களால் சொல்ல முடியும். ஏனெனில் சுவாச விகிதம் அதிகரிக்கிறது, துடிப்பு விகிதம் அதிகரிக்கிறது. இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் ஆக்சிஜன் பற்றாக்குறையை ஈடு செய்ய முயற்சிக்கின்றன என்று அவர் குறிப்பிடுகிறார். கடந்த ஐந்து ஆறு தசாப்தங்களாக உடல் வெப்பமானி மட்டுமே வீடுகளில் காணப்பட்டது. அவற்றை மட்டுமே நாம் பயன்படுத்தினோம். தற்போது அவசர சிகிச்சை பிரிவுக்கு செல்லாது வீடுகளிலேயே பல்வேறு மருத்துவ தகவல்களை துல்லியமாக திரட்டக்கூடிய சாத்தியப்பாடுகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவிக்கின்றார். தொழில்நுட்பத்துறையின் இந்த வளர்ச்சியானது பலரது உயிர்களை காப்பதற்கும் ஆபத்துக்களை தவிர்த்துக் கொள்வதற்கும் வழியமைத்துக் கொடுக்கும் என்பதில் சற்றும் சந்தேகமில்லை.